ஒருவர் உதுஹியா கொடுக்க நியத்து வைத்தால், எல்லாருக்கும் அல்ல, உதுஹியா கொடுக்க யாராவது ஒருவர் நியத்து வச்சு இப்ப துல்ஹிஜாவுடைய முதல் பிறை தென்பட்ட பின்னால் அவர் அவருடைய நகத்தையோ அல்லது ஷார் முடி, ஒஃபி ரிவாயா பஷர் உடம்புல இருக்கக்கூடிய மொத்தமாக முடி நகம், இதை வந்து ஃபலா எமஸ்ஸன்ன மின் ஷாரிஹி வ அதுஃபாரி ஒஃபி ரிவாயத்தின் அதுஃபார் ஒ பஷரி என்று வருது.
உதுஹியா கொடுக்க நியத்து
அப்ப அதாவது யார் ஒரு மனிதர் உதுஹியா கொடுக்க நியத்து வைத்து துல்ஹிஜாவுடைய முதல் பிறை, அதாவது முதல் நாள் பிறையை கண்ட பின்னால் அவர் அந்த நியத்தோடு இருக்கிறார் என்றால் அவர் வந்து முடிய நகத்தையே வெட்டக்கூடாது என்று சொல்லி வரக்கூடிய ஹதீஸ் சஹி முஸ்லீமில் வருது. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பு. அப்ப அந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸ் தான். ஒரு சிலர் இதை பலவீனமானது என்று சொல்றாங்க. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய கருத்து என்று சொல்றாங்க. ஹதீஸ் துறை சார்ந்தவர்கள் தான். ஆனாலும் அப்படி ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அறிவிக்கின்ற செய்திதான் இது சஹீஹானது என்பதை பல ஹதீஸ் துறை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். இதற்கு மாற்றமாகவும் சில ஹதீஸ்கள் வருகிறது. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறிவிப்பு அது விளக்கத்துக்குரியது. ஆனால் இது வெளிப்படையாக தெளிவாக சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் இப்ப நகத்தை மூடிய வெட்டக்கூடாது என்பது இது இந்த நகை, அதாவது கூடாது என்று வரக்கூடியது வந்து ஹராமா அல்லது மக்ரூஹா, இதை செய்யவே கூடாது என்ற அர்த்தத்துல சொன்னாங்களா அல்லது விரும்ப அதாவது மக்ரூ வெறுக்கத்தக்கது என்ற அடிப்படையில் சொன்னாங்களா என்றால் சில அறிஞர்கள் வந்து ஹராம் என்று சொல்றாங்க, சில அறிஞர்கள் வந்து மக்ரூ என்று சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில் வந்து ஒரு ஆள் வந்து முடிய நகத்தை வெட்டினார் என்றால் அவர் உதுஹியா கொடுக்க கூடாதா என்றால் கொடுக்கலாம், அவ்வளவுதானே. முடி நகம் வெட்டினதுக்கு அவர் இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். இது மக்ரூ தான், வெறுக்கிற வெறுக்கத்தக்க ஒரு விஷயம், அவர் எடுக்கக்கூடாது என்று நகி வந்திருக்கிறது. எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிப்பு வேறு விதமாக வாரதுனால அந்த அறிவிப்பையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இதுல வந்து தஹ்ரீம் இல்லை, இது வந்து தன்சி, அதாவது மக்ரூ விரும்ப வெறுக்கத்தக்க ஒரு விஷயம், இது ஹராம் அல்ல என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக ஒரு ஒரு ஒருவர் வந்து இப்ப உதுஹியா கொடுக்க நியத்து வைக்கிறார் என்றால் தன்னுடைய குடும்பத்துக்கு, அதாவது மனைவி பிள்ளைகள் என்று வரும் பொழுது அவர் அவர் உதுஹியா கொடுக்கின்ற பொழுது யார் உதுஹியா கொடுக்க நியத்து வைக்கிறாரோ அவர் மட்டும் தான் இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த சட்டம் வராது. இப்ப உதாரணமாக ஒரு ஒரு குடும்பத்துல கணவன் கொடுத்தா மனைவிக்கு நிச்சயமா நன்மை வரும். அது ஹதீஸ் வந்து முஸ்னத் அஹ்மதுல வருது, ஹதீஸ் சஹியான ஹதீஸ், ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் கொடுக்கிறது என்ற ஹதீஸ். அது மாதிரி வந்து இந்த அடிப்படையில் அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் முடிய அல்லது நகத்தை வெட்டக்கூடாது என்ற சட்டம் வராது. ஒருவேளை இப்போ உதாரணமாக வச்சுக்கொள்ளுங்க, ஒரு ஆளுக்கு வந்து சொரிச்சல் இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து சொரிச்சல்னு சொன்னால் இப்படி அந்த மீசையில அது மாதிரி வந்து வேறு பல இடங்கள் அப்படி இருக்கும் பொழுது அவங்க மருத்துவ ரீதியாக எடுக்கிறன்னா தப்பு கிடையாது. தானே. தாடியெல்லாம் வந்து இப்போ சொரிச்சல் சொரிச்சல்னு சொல்லித்தான் நிறைய பேர் அதை வளர்க்காம இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அவ்வளவுதானே. முடியில எல்லாம் சொரிச்சல் இல்லை, தாடியில மட்டும் தான் சொரிச்சல். ஹைர், அது ஒரு விஷயம். இப்ப அடுத்தது வந்து அஹ் இப்போ ஒரு உதாரணமாக ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஃபோ- அதை கண்டினியூவா தொடர்ந்து பாதுகாத்துட்டு வாராரு. ஆ- ஆறாவது நாள் எப்படியோ தவறுதலா மூணு நகத்தை வெட்டிட்டாரு ஏண்டா ம, தவறுதலா செஞ்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அல்லது வந்து இடையில நியத்து வைக்கிறாரு உதவியா கொடுப்போம், அதுல இருந்து அவர் தவிர்த்து கொண்டாலும் நிச்சயமா அதுக்குரிய கூலி அஹ், கிடைக்கும். அல்லாஹு அலம்.